பாகிஸ்தானின் பிரதமராக 3 முறை பதவி வகித்த நவாஸ் ஷெரீப் சந்திரயான் சாதனையை முன்வைத்து மற்றுமொரு முறை பாரதத்திற்கு புகழாரம் சேர்த்திருக்கிறார். நமது அண்டை தேசம் நிலவை எட்டிவிட்டது, பாகிஸ்தான் இன்னமும் பூமியில் இருந்தே எழவில்லை என்று பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் வேதனை தெரிவித்திருக்கிறார். பெண்ணாகரம் அடுத்த பி அக்ரஹாரம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனியப்பன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாத இரண்டாம் செவ்வாய்க்கிழமையன்று திருவிழா நடைபெறும். அன்று கோயிலின் மூலவரான ஸ்ரீ முனியப்பன் சிலையை சுற்றிலும் பக்தார்கள் அன்பளிப்பாக வேல்களை நிறுவுவார்கள். அந்த வேல்களை இந்து அறநிலையத்துறை செயல் அலுவலா அடாவடியாக செயல்பட்டு நீக்கியுள்ளார். இந்து அறநிலையத்துறையின் இந்த அடாவடி செயலை கண்டித்து பக்தர்கள் தன்னிச்சையாக திரண்டெழுந்து அறநிலையத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். ஒன்றுபட்ட இந்து சக்தி வென்றே தீரும் என்பதற்கு ஏற்ப இந்து அறநிலையத்துறை பக்தர்களின் போராட்டத்திற்கு பணிந்து இனி பக்தர்களை பொதுமக்களை கலந்து ஆலோசித்து ஆலய விவகாரங்களில் முடிவெடுப்போம் என அறிவித்துள்ளது. சட்டவிரோதமாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்துக்குள் ஊடுருவிய 31 ரோஹிங்கியர்கள் மற்றும் பங்களாதேசத்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 50 முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் போலி ஆதார் கார்டு மூலம் ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை போன்றவற்றையும் பெற்று பயன்படுத்தி வந்துள்ளனர். ரோஹிங்யா முஸ்லிம்கள் ஊடுருவல் தேசிய ஆபத்து, எனவே வாக்கு வங்கி அரசியலுக்காக எழும் எதிர்ப்புகளை புறந்தள்ளி NRC மற்றும் CAA சட்டங்களை உடனடியாக நாடு முழுவதும் அமலாக்கப்பட வேண்டும் என Hindu Munnani கேட்டுக்கொண்டது. தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பனந்தாளில் குமரகுருபரால் தோற்றுவிக்கப்பட்ட பழமை வாய்ந்த காசி திருமடம் உள்ளது. கடந்த மாதம் இரு சக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் சிலர் மடத்தின் உள்ளேயுள்ள பொய்கை குளத்தின் சுற்றுச்சுவரை இடித்தனர். மேலும் அந்த நபர்கள் காசி மடத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தினர். அந்த நபர்கள் சார்ந்த அமைப்பின் முக்கிய நிர்வாகியான முகமது பிலால் என்பவன் தன் முகநூல் பக்கத்தில் கடந்த 15ஆம் தேதி சில பதிவுகளை வெளியிட்டிருந்தான். அதில் காசி மடத்தை உடனே அகற்றவில்லை என்றால் காசி மடம் மடமாக இருக்காது, மயானமாக மாறிவிடும் என்று குறிப்பிட்டிருந்தான். இதையடுத்து நேற்று முன்தினம் திருப்பனந்தாள் போலீசார் முகமது பிலால் மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடுகின்றனர்.